அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ஒரு இரவில் இருக்கோம். இந்த இரவில் நாம் அனைவருமே செய்து முடித்து கொள்ள வேண்டிய மிகச் சிறப்பான ஒரு ஒற்றை வார்த்தையினுடைய சிறப்புகளை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த வார்த்தைக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. அதை பற்றி இன்றைக்கு ஒரு சுருக்கமான ஒரு சம்பவத்தோடு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்க்கறது காலையில் நடக்கும். அது மட்டும் அல்ல, பணமும் பரக்கத்தும் மகிழ்ச்சியும் உங்களுடைய வீட்டின் மூலையில் அல்லாஹ் தஆலா குவிச்சு வைப்பான். அந்த அளவு ஒரு பரக்கத்தான ஒரு வார்த்தையை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் கிடையாது, உங்களுடைய மனக்கவலை, உங்களுடைய நோய்கள், டென்ஷன், இன்னும் பிரச்சனை, இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வார்த்தை சம்பந்தப்பட்ட ஒரு சிறந்த சம்பவத்தை நம்ம இன்றைக்கு பார்க்கலாம். அதாவது ஒரு முறை இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டிற்கு உணவு அருந்துவதற்காக மூன்று நபர்கள் வர்றாங்க. நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்க விருந்தாளிகளின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவங்க. அந்த அளவுக்கு அவங்க விருந்தினர் இல்லாமல் உணவு சாப்பிடவே மாட்டாங்களாம். அப்படி ஒரு கொள்கையுடையவங்களாக இருந்திருக்காங்க. யாரையாவது கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு தான் இவங்க சாப்பிடுவாங்க. அதுவும் சாதாரணமான சாப்பாடெல்லாம் கிடையாது, நல்ல உன்னதமான உயர்ந்த உணவுகளை கொடுத்து அவங்கள நல்ல முறையில் உபசரிக்கிறது தான் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வழக்கமாக இருந்துட்டு வந்திருக்கு. ஒரு முறை இவங்க வீட்டுக்கு உணவு அருந்துவதற்காக மூன்று நபர்கள் வர்றாங்க. இவங்க போயிட்டு தெருவில் நிற்பாங்களாம், யாராவது வந்தாங்க அப்படின்னா இவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவதற்காக. அப்போது மூன்று நபர்கள் ஒன்றா வந்திருக்காங்க. இவங்களும் கூட்டிகிட்டு வந்து நல்ல உயர்தரமான நல்ல கறி சாப்பாடோடு சமைச்சு அவங்களுக்கு கொண்டு வர்றாங்க. அப்போது அவங்க சொன்னாங்களாம், இல்லை நாங்கள் இந்த உணவெல்லாம் சாப்பிட்றதுக்கு இங்கே வரல அப்படின்னு. அப்போ இவங்க அதை ஆச்சரியமாக கேட்கும்போது, நீங்கள் யார் அப்படின்னு கேட்கும்போது, நாங்கள் வந்து மலக்குமார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க யார் அப்படின்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க, மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க, இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க. இந்த மூன்று பேரும் தான் மனித உருவில் அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அப்போ எதற்காக வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, ரெண்டு விஷயத்துக்காக அல்லாஹ் தஆலா எங்களை அனுப்பினா. ஒன்று நல்ல விஷயம், இன்னொன்று கெட்ட விஷயம் அப்படின்னு சொல்லும்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்குறாங்க, என்ன நல்ல விஷயம் அப்படிங்கும்போது, நல்ல விஷயம் உங்களுக்கு தான், கெட்ட விஷயம் என்ன அப்படின்னா லூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சமூகத்தாரை நாங்கள் அழிப்பதற்காக வந்திருக்கோம். உங்களுக்கு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு இஸ்ஹாக் என்னும் யாக்கூப் அப்படிங்கிற குழந்தைய அல்லாஹ் தஆலா கொடுக்கறதுக்காக நல்ல செய்தியை, நற்செய்தியை உங்களுக்கு சொல்லி அனுப்பி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லோருக்குமே தெரியும் இல்லையா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வயதான காலத்தில் தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வந்து பெற்றெடுத்தாங்க. அதற்கு பிறகு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்ததற்கு பிறகு அல்லாஹ் தஆலா இப்படிப்பட்ட ஒரு நற்செய்தியை சொல்கிறான். அதாவது ரெண்டு மகன்கள் வருவாங்க, அவங்களும் நபிமார்கள் தான் அப்படின்னு.
ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். அதாவது நம்ம தொழுகையில் கூட அத்தஹியாத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கொடுத்தது போல எங்களுடைய நபி அவர்களுக்கும் கொடு, அப்படிப்பட்ட சிறப்பை கொடு, அப்படிப்பட்ட பரக்கத்தை கொடு அப்படின்னு தான் நம்ம கேட்டிருப்போம். ஏன் அப்படின்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சந்ததிகளில் நிறைய நபிமார்களை அல்லாஹ் தஆலா கொடுத்துருக்கிறான். வழி வழியாக நிறைய நபிமார்கள் வந்திருக்காங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மகன்கள் யார் அப்படின்னு கேட்டால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க, இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவங்க, இன்னும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் யார் அப்படின்னு பார்த்தா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க. இப்படி வழி வழியாக அல்லாஹ் தஆலா அவங்களுடைய சந்ததியினருக்கு வந்து பரக்கத் செஞ்சிருக்கான். அதனால தான் அவங்கள போல பரக்கத்தை எங்களுடைய நபிக்கும் கொடிய அல்லாஹ் அப்படின்னு நம்ம கேட்கக்கூடியவங்களா நம்ம இருக்கிறோம். இப்போ இந்த சம்பவத்துக்கும் இப்போ நம்ம சொல்ல போகிற அந்த ஒரு திக்ருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. இந்த மூன்று மலக்குமார்களும் நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்கறதுக்கு வரும்போது முந்தி கொண்டு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அது என்ன விஷயம் அப்படின்னா, நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் சொல்கிறதுக்கு முன்னாடி மூன்று மலக்குமார்களும் ஒன்று சேர்ந்து இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சலாம் சொல்கிறாங்க. அதற்கு பின்னாடி தான் இந்த நற்செய்தியையும் சொல்கிறாங்க. பரக்கத்தான ஒரு சுபச்செய்தியை சொல்லிட்டு போகிறாங்க. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, சலாம் சொல்கிறது அப்படிங்கிறது, சலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, அது பரக்கத்தையும் நற்செய்தியையும் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்குது. இதனால தான் ரசூல்லா சொல்லியிருக்காங்க, வீட்டுக்கு உள்ளே நுழையும் போதும் சரி, வீட்டை விட்டு வெளியேறும் போதும் சரி, மக்கள்களை மனிதர்களை பார்த்தாலே நீங்கள் சலாம் சொல்லுங்க, அது உங்களுக்கு பரக்கத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, சலாம் அப்படிங்கிற வார்த்தைக்குள்ள அல்ஹம்துலில்லாஹ் அனைத்து விதமான அருட்கொடைகளையும் அல்லாஹ் தஆலா நிரப்பி வச்சிருக்கிறான். அதனால தான் நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம சலாம் சொல்லிக்கிறோம். அப்படிப்பட்ட சலாம்ங்கிற வார்த்தையை உள்ளடக்கிய ஒரு திருநாமத்தை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். அது என்ன திருநாமம்? யா சலாமு யா அல்லாஹ், சாந்தியானவனே அல்லாஹ்வே. சாந்தி அப்படிங்கிற ஒரே ஒரு தன்மைக்குள்ளே இந்த சலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை பொருந்தாது. நிறைய தன்மைகளை உள்ளடக்கிய வார்த்தை தான் சலாம். இந்த ஒரு அற்புதமான திக்ரை நீங்கள் இன்றைக்கு இரவு நீங்கள் படுக்கையில் படுத்துக்கொண்டே கூட வெறும் பத்து முறை நீங்கள் சொல்லிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்துட்டு நீங்கள் தூங்குங்க. நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா விஷயமுமே இந்த சலாம்குள்ளே அடங்கிரும். அதனால் உங்களுடைய அத்தனை ஹாஜத்துக்களையும் அல்லாஹ் தஆலா பூர்த்தியாக்கி வைப்பான். அது மட்டுமல்ல, நாளை ஜுமாவுடைய பரக்கத்தான தினத்தில் நம்ம எல்லோருக்குமே அல்லாஹ் தஆலா கூடுதலான பரக்கத்துக்களையும் செல்வத்தையும் இன்னும் மகிழ்ச்சியையும் கொடுப்பான். எனவே இன்றைக்கு இரவு சொல்கிறதுக்கு பொருத்தமான அல்லாஹ்வினுடைய திருநாமம் இதுதான். இதை சொல்லிட்டு உங்களுக்கு தேவையானதை கேளுங்க.
இன்றைக்கு நீங்கள் ஓதி பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். காலையில் நீங்கள் ரொம்ப ரிலாக்ஸாக இருப்பீங்க. உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சரி, எவ்வளவு நோய் இருந்தாலும் சரி, எவ்வளவு கடன்கள் இருந்தாலும் சரி, எவ்வளவு நெருக்கடியான வாழ்க்கையில் இருந்தாலும் சரி, அத்தனை நெருக்கடிகளும் நீக்கப்பட்டு விடும். அனைத்து விதமான மகிழ்ச்சியும் உங்களுக்கு கொடுக்கப்படும். அற்புதமான வார்த்தை. இன்றைக்கு யாருமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க. பீரியட்ஸில் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் சொல்லலாம். இதை சொல்லிட்டு எல்லா மக்களுக்குமே அல்லாஹ் தாலா சலாமை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு துவாவை கேளுங்க. அல்லாஹ் தாலா உங்களுக்கு மென்மேலும் அதிகமான சலாமை கொடுப்பான். இன்னும் இந்த ஒரு பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலி அல்லாஹ் தாலா நம்ம அனைவருக்குமே தருவான். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.